அனைவருக்கும் வணக்கம். ஹார்ட்ல பேட்டரி நான் டைட்டில் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். அந்த டைட்டில் கொடுக்கும்போது அது ஹார்ட்டில் பேட்டரியா ஹார்ட் பேட்டரியா எனக்கு புரியாமல் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பேசிட்டே இருந்தேன், பார்த்துட்டே இருந்தேன், படிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் இப்போ இப்போ நான் பேச வரும்போது நீங்கள் சொல்லி சொல்லி அது வந்து ஒரு பாட்டோட வரியாக வந்து மனசில் வந்துச்சு. உண்மையாக ஹார்ட்டில் பேட்டரி இப்போ இனிமேல் வந்து எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது நிகழ்ச்சி வந்து ரொம்ப புதுமையான நிகழ்ச்சியாக இருக்குது. நான் தான் வெப் வெப் சீரிஸில் வந்து அதுக்கான ஒரு பிரீமியர் வச்சு கலந்துக்கிற நிகழ்ச்சியில் முதல் முறையாக நாங்கள் கலந்துக்கிட்டோம் திரைப்படத்துறையிலிருந்து. அது சரண்யா எங்களை கூப்பிட்டாங்க. சரண்யா அண்ணா நீங்கள் அங்கே வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வரணுமா? எனக்கு தெரியாது, என்ன நிகழ்ச்சின்னு கூட எனக்கு தெரியாது. சரி, சரண்யா வந்து உண்மையாக தானு சார் சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சகோதரி வந்து வந்து எந்த உதவினாலும் எந்த வேலைனாலும் அது இரவானாலும் பகலானாலும் ஒரு ஆண்மகன் போல இருந்து அந்த வேலையை வந்து செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு திறமையான தோழமையான ஒரு பெண் அவங்க. அதனால சரி வந்துடுறாங்க அண்ணன். இப்போ வந்தவொடனே கூட வந்து வேற ஒரு ஒர்க் இருந்தது. அண்ணா நீங்கள் அஞ்சு மணிக்கு வந்து அஞ்சரை மணிக்கு போயிடலாங்கன்னு சொன்னாங்க. அந்த தானு சார் வராரு, நீங்கள் அஞ்சு மணிக்கு வாங்க, அஞ்சரை மணிக்கு போயிடலான்னு. ஆனால் கடைசியாக எங்களை வந்து யார்ட் வண்டியில் கடைசி கண்டக்டர் வண்டி மாதிரி கடைசியாக உட்கார வச்சு ஆரம்பிச்சு. இருந்தாலும் சரி வந்த பிறகு வந்து என்ன வேற அவங்க அனுப்பும்போது வர்ற வர வர்ற வரைக்கும் தான் எங்கள் விருப்பம், அனுப்புறது அவங்க விருப்பம். அதனால நன்றி, சிறப்பாக இருந்தது நிகழ்ச்சி. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல வந்து சரண்யா வந்து வெற்றியை வந்து சரியா கணிப்பாங்க. சரண்யா கணிச்சா அது வெற்றியா இருக்கும். வெற்றியாளர்கள் முதல்ல தேர்ந்தெடுத்துருவாங்க. அதனாலதான் வந்து சரியா கணிச்சு அடுத்த தயாரிப்பாளர் சங்க தலைவராக வர போறார் இவர் தாங்கிறத கண்டுபிடிச்சி இந்த மேடையில கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. அவர் பக்கத்துல வந்து வந்து இவரையும் கமலக்கண்ணனையும் ராதாகிருஷ்ணனையும் உட்கார வச்சு இது வந்து அது வந்து நீங்க யாரும் புரிஞ்சிக்காம போயிடக்கூடாதுன்னு கவிதா கிட்ட சொல்லியிருக்காங்க. இது நலன் காக்கானி நீங்க சொல்லிடுங்க. ஏன்னா அது வரைக்கும் யாரும் சொன்னாங்களா பாருங்க. அது வரைக்கும் அப்புறம் இன்னும் இது யாருமே சொல்லலையே யாருமே சொல்லலையேங்கிறத நினைவுபடுத்தி இப்ப கவிதா கிட்ட சொல்லி இதுமா நலன் காக்கானின்னு சொல்லுமா. அப்புறம் அடுத்தது வந்து தேர்தல் பிரச்சாரம் மாதிரி ஆயிடுச்சுட்டு ராதாகிருஷ்ணன் கிட்ட சொன்னார், அண்ணா இருபத்தி ரெண்டாம் தேதி வேட்பாளர் அறிமுக கூட்டிருக்க வந்துருங்கன்னு. இப்பவே வேட்பாளர் அறிமுக கூட்டம் முடிஞ்ச மாதிரி ஜி ஃபைவ் மேடையில நீங்க வேட்பாளர் அறிமுக கூட்டத்தை நடத்தி முடிச்சிட்டீங்க. வெற்றி கூட்டமாக அமையணுங்கிறது தான் என்னோட நன்றி. உண்மையாக வந்து ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்போ நான் வந்து வரும்போது என்னன்னா யார் இதுல இருக்கு, நான் வரும்போது இப்போ நிறைய நிகழ்ச்சிகள் நாங்கள் என்ன நிகழ்ச்சின்னு தெரியாம தான் வருவோம். பின்னாடி ஸ்டேஜ்ல இருக்கிறத படிச்சு கொஞ்சம் மேனேஜ் பண்ணுவோம். இங்க பார்த்தா ஒண்ணுமே இல்லை, ஒன்லி ஜி ஃபைவ் மட்டும் தான் இருக்கு. அதனால வந்து ஒண்ணு இவங்ககிட்ட கேட்டேன், சரண்யா கிட்ட கேட்டேன். சரண்யா வந்து யார் யார் இருக்காங்க அப்ப இந்த மேடையில வந்து டிவி இதில் இருக்கிற ஓடிடி தளங்களில் இருக்கிற கண்டென்ட் மேக்கர்ஸுக்கு, இல்லை ஓனர்ஸுக்கு, இல்லை அதனுடைய நிர்வாகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன் நான் ஒரு டெக்னீஷியனை. ஏன்னா புலன் விசாரணை முடிகிற வரைக்கும் அந்த படத்துக்கான சம்பளங்கிறது எனக்கு வந்து அந்த படத்தில் லைட்மேன் வாங்கின சம்பளத்தை விட, இல்லை ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ஸ் வாங்கின சம்பளத்தை விட, இல்லை டிரைவர் வாங்கின சம்பளத்தை விட என் சம்பளம் ரொம்ப கம்மி. ஆனால் அந்த சம்பளத்துக்காக நான் வேலை செய்யலை. இந்த படைப்பு என்னோட படைப்பு, இது என்னோட கனவு. இந்த கனவுக்கான அன்னைக்கு ஒரு கோடி ரூபாய் அதனோட பட்ஜெட்டு. எங்க என்னோட அப்பா அம்மா கூட என்னை நம்பி ஒரு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ யாரோ ஒருத்தர் என்னை நம்பி இன்வெஸ்ட் பண்றாங்க, அதுதான் என் சம்பளம் நான் நினைச்சேன். அப்போ அந்த என்னோட கனவு படைப்பாகும் போது அதுக்குண்டான மரியாதை என்னை வந்து சேர்ந்துடும். முதல் நாள் நான் வந்து புலன் விசாரணை ரிலீஸுக்கு முதல் நாள் ஒரு மூணு மாசம் வாடகை கொடுக்க முடியாத ஒரு பிச்சைக்கார தன்மை தான் என் தரித்திரமான நிலைமை. ஆனா படம் ரிலீஸ் ஆன மறுநாள் வந்து என் வீட்டு முன்னாடி மூணு கார் வந்து நின்றுட்டு இருக்கு. அன்னைக்கு நான் கோடீஸ்வரன். அதுதான் இந்த அந்த உழைப்புக்கான வெகுமதி. ஆனா இப்போ வந்து இது மாதிரியான வரும்போது ஜி ஃபைவ்ல இருக்கிற கௌஷிக், உங்க பேர் என்னால் மறக்க முடியாது, என்னோட மகன் பேர் கௌஷிக். அதனால வந்து உங்க பேரை சொன்னோன்னே நான் உங்களுக்கு இந்த வேண்டுகோள் வைக்கணுங்கிறதுக்காக உங்க பேரை ரெக்கவர் ரிமெம்பர் பண்ண நினைச்சிட்டு இருந்தேன். அது ஈஸியா என்னோட மகனோட பேரா இருந்ததால வச்சுட்டேன். அப்புறம் இன்னொருத்தர் வி எஸ் ராகவன், பழைய வி எஸ் ராகவன் பேரை கொண்டு வந்து உங்க ரெண்டு பேரும் பேர் மென்ஷன் பண்றேன். என்னன்னா இவங்களுக்கு உண்டான வந்து ரெகக்னைஸ் இருக்கணும். இப்போ வந்து சவுந்தரராஜன் இன்னைக்கு வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு வந்து இது படத்தை கொடுத்துருக்காரு. இது பிரீமியர் பண்ணும்போது சவுந்தரராஜங்கிற ஒரு டெக்னீஷியனுக்கு வந்து ஒரு ரெகக்னைஸ் கிடைக்கணும். அது பெரும்பாலான வெப்சீரிஸ்ல அது கிடைக்கிறதே இல்லை. வெறும் அந்த சேனல்ஸோட போயிடுது. ஜி ஃபைவ்னா ஜி ஃபைவ் வந்து ஜியோ ஸ்டார்னா ஜியோ ஸ்டாரு, இல்லை சோனினா சோனி, நெட்ஃப்ளிக்ஸா நெட்ஃப்ளிக்ஸ் அப்படின்னு ஆயிடுது. அப்போ அதில் ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன்ஸ், அதில் இருக்கிற ஆர்டிஸ்ட் யாருக்குமே வந்து ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகி அந்த படம் ஓடுச்சுன்னா அந்த படத்துல நடித்த ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் அது இங்கே வந்து இப்போ வந்து சுழல்லாம் பெரிய வெற்றி அடைஞ்சது. ஆனால் அதில் இப்போ யார் நடிச்சாங்கன்னா என்னால் சொல்ல முடியாது. அப்போ தயவு செய்து நீங்கள் சேனல்ஸில் இருக்கிறவங்க உங்க, ஏன்னா திரைப்படத்தை விட கரு கம்மியான சம்பளம் தான் நீங்கள் கொடுக்க போறீங்க, அவ்வளோதான் கொடுக்க முடியும் அதில். ஆனால் திரைப்படத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு அவங்களோட வாழ்க்கை வேற விதமா இருக்கும், வெற்றி அடைஞ்சதுன்னா வேற விதமா இருக்கும். இதுல வெற்றி அடைஞ்சாலும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிலைமை இருக்கக்கூடாது தயவு செய்து. அதனால அதுல ஒர்க் பண்ண டெக்னீஷியனுக்கும் ஆர்டிஸ்டுக்கும் ஒரு நல்ல ரெகக்னைஸ் வர மாதிரியான அந்த ட்ரெய்லர்ஸ் வரும்போது கூட நீங்க அவங்களுக்கு பேரை அதை வந்து வெறும் சேனல்ஸ் நேம் மட்டும் இல்லாம அதை பண்ணணுங்கிறது கௌஷிக் நான் கொடுக்குற வேண்டுகோள். தயவுசெய்து தப்பா எடுத்துக்காதீங்க. நான் பார்க்கும்போது ஏன்னா அது உழைப்பு வந்து என்னோட ஒய்ஃப் ஒரு நாள் போயிட்டு வந்தாங்க ஷூட்டிங்கு. ஏன்னா பெரிய சம்பளம் கொடுத்தாங்க, ஆர்டிஸ்ட்டை வேணுங்கிறத பெரிய சம்பளம் கொடுத்தாங்க. போயிட்டு வந்தோடனே சொல்லிட்டாங்க, அம்மா நான் இனிமேல் சீரியல் நடிக்க மாட்டேன்னு. ஏன்னா இப்போ டைலாக் பேசி வாய் வலிக்குதுங்க மொத்தம், ஏன்னா பெரிய சம்பளம், மொத்த சீனை எடுத்துடணும். அப்போ ஒரு ஆர்டிஸ்டுக்கே கஷ்டமா இருக்குன்னா அந்த டெக்னீஷியன் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாருங்க. அதை வந்து ஃபெப்சி பிரசிடெண்ட்டாக நான் போகும்போது ஒரு லைட் மேனு, சாதாரண லைட் மேன் கீழே இதில் இருக்குன்றாங்க. அவங்களுக்கு திரைப்படத்தில் வந்து ஒரு சம்பளம், டிவியில் ஒரு சம்பளம். ஆனால் திரைப்படத்தை வேலை கம்மி, டிவியில் வேலை அதிகம். கம்மியான வேலை செய்கிற இடத்துல அதிகமாக சம்பளம் கிடைக்குது, அதிகமாக வேலை செய்கிற இடத்துல கம்மியாக கிடைக்குது. சேனல்ல வந்து பத்து சீன் வரைக்கும் எட்டு அடி எடுக்கிறாங்க. அப்போ ரவுண்ட் the clock அவங்க சாப்பிட கூட நேரம் நேரம்லாம் ஓட வேண்டியதாக இருக்கு. அப்போ குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சா ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷம் உங்களை வாழ்த்துங்கிறதால நிச்சயமா அவங்ககிட்ட ஒரு வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறேன். அதை நீங்க பண்ணி கொடுக்கணும். மற்றபடி இன்னொரு விஷயம் கூட இருக்கு. நீங்க சேனல்ஸ்ல இருக்கிறதால நாங்கள் இப்போ எங்களை வந்து எங்களைன்னா செல்வமணியும் தானு சார் நாங்கள் சொல்ல வரல. இன்னைக்கு வந்து திரைப்படத்துறையில ஒரு அங்கீகாரம் பெற்ற எங்களை வரும்போது உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வந்து கிடை கிடைக்கிறதுக்காக எங்களை பயன்படுத்தலாம். இப்போ எங்களை மட்டும் இல்லாமல் எங் திரைப்படத்துறையில நாங்கள் கண்டுபிடிச்சு கொண்டு வந்த ஒரு ஆர்டிஸ்டையோ ஒரு டெக்னீஷியனையோ நீங்கள் வந்து பிரபல்யமான போல பயன்படுத்திக்கிறீங்க. அப்போ திரைப்படத்துறை கூட உங்களால் பயன்பெறணும். அப்போ திரைப்படத்துறையை நீங்கள் வாழ வைக்க வேண்டிய ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்க. இப்போ முன்னாடியெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு உங்கள் மூலமாக சேனல்ஸுக்கு ஓடிடி தளங்களுக்கு கொடுக்கறது என்னன்னா, முன்னாடி இங்கே வரும்போது மிக அதிகமான விலையை கொடுத்து எங்களை கெடுத்துட்டீங்க. நீங்கள் இண்டஸ்ட்ரியை கெடுத்தது நீங்கள் தான் முதல்ல. நம்ம நாங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு கெடுத்துட்டே இருந்தோம். நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, பத்து கோடி இருபது கோடி இருக்கிறது வந்து நீங்கள் நாற்பது கோடி ஐம்பது கோடி வாங்கி நூறு கோடி, ஒரு பத்து கோடி சம்பளம் வாங்குறோம் கொண்டு போய் நூறு கோடி வாங்குற மாதிரி பண்ணிட்டு இன்னைக்கு படத்தை வாங்க மாட்டேன்னு நிறுத்திட்டீங்க. எங்களுக்கு நஷ்டம் வந்துருச்சு, நாங்கள் படம் வாங்கலன்னு நிறுத்திட்டீங்க. படம் வாங்க நிறுத்திட்ட உடனே ஏறினவங்க யாரும் இறங்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் உச்சாணி கும்பலே உட்காந்துருக்காங்க, நாங்கள் கீழேயே நின்றுட்டு இருக்கோம். என்னைக்காவது இறங்கி வருவாங்க, அவங்கள வச்சு படம் எடுக்கலான்னு. அவங்களும் இறங்கி வர மாதிரி இல்லை. நீங்க ஏற்றி விட்டவங்க நீங்க பாட்டு கடையை சாதிட்டு நீங்க போய் உள்ள உட்காந்துக்கிட்டீங்க. இப்போ நாங்க எங்க இண்டஸ்ட்ரியில வந்து இப்போ பெரிய படங்கள் எதுவுமே வந்து இப்போ ஷூட்டிங் அவங்க ஃப்ளோர்ல போறதுக்கே கஷ்டமா இருக்கு. அதனால வந்து கலந்து திரைப்பட திரைப்படத்துறையோட கலந்து பேசி அந்த படத்தை எப்படி வந்து இண்டஸ்ட்ரி தமிழ் சினிமா நல்லா இருந்தாதான் எல்லா சேனல்ஸுக்கும் நல்லா இருக்கும். எங்க பாட்டை நீங்க படம் கொடுத்து போறீங்களோ பணம் கொடுக்காம போறீங்களோ, நாங்க எடுத்த பாட்டை போட்டு நாங்க எடுத்தாதானே நீங்க போட முடியும். அதனால நாங்க எடுக்கிறதுக்கு உண்டான வசதியை சேனல்ஸ்லாம் வந்து இது ஒரு வாய்ப்பா நான் பயன்படுத்துறேன். ஜி ஃபைவ் மட்டும் இல்லை, இது ஓடிடி தளங்கள் இருக்க எல்லாருக்குமே, அதுபோல சேனல்ஸ்ல இருக்க எல்லாருக்குமே எங்களோட வேண்டுகோளா வைக்க விரும்புறது. தமிழ் சினிமா இன்னைக்கு வந்து மிக சிரமமான ஒரு நிலையில இருக்கு. ஆனா அன்னைக்கு நான் ஒரு கோடி பேர் பார்த்தவங்க இன்னைக்கு பத்து கோடி பேர் பாக்குறாங்க. எங்களுடைய கண்டென்ட்டை பத்து கோடி பேர் பாக்குறாங்க. பாக்குற மீடியா வந்து மாறி போச்சு, மீடியம் வந்து மாறி போச்சு. திரையில பார்க்கும்போது அதுக்கு உண்டான வருமானம் திரைப்பட தயாரிப்பாளர்கள் வந்து சேர்ந்துகிட்டு இருந்தது. இன்னைக்கு பல்வேறு வகையில சேனல்ஸ்ல, ஓடிடியில, இன்டர்நெட்ல வந்து மொபைல் போன்ல படம் பார்க்கும்போது அது அதுக்குண்டான வருமானம் வந்து தயாரிப்பாளர்களை முறையா வந்து சேராததால இன்னைக்கு இந்த வருஷம் முந்நூறு திரைப்படங்கள் இது வரைக்கும் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல பதினஞ்சு தயாரிப்பாளர் தவிர மீதி இருநூத்தி எண்பத்தஞ்சு பேர் வந்து லாஸ். அதுல இருநூத்தி ஐம்பது பேர் புது பேர், புது தயாரிப்பாளர்கள் இவங்க போயிட்டாங்க. இப்ப நாங்க எங்க அசிஸ்டன்ட் டைரக்டரோ எங்க மேனேஜரோ ஊரெல்லாம் வலை வீசி நாங்க கொண்டு வருவோம். அடுத்த வருஷத்துக்கு ஒரு முந்நூறு பேரை கொண்டு வருவோம்.
வருஷம் வருஷம் நாங்க தேடி தேடி கொண்டு வருவோம். ஒரு முந்நூறு பேரை கொண்டு வந்து அவங்களுக்கு பலி கொடுத்து அது இண்டஸ்ட்ரிக்கு படம் எடுத்துட்டே இருப்போம். அந்த மாதிரி நிலைமை இல்லாம எடுத்த ப்ரொடியூசரே எடுத்துக்கிட்டு இருந்தா, நான் தொண்ணூறுல நான் படம் எடுத்தேன். நான் பதினாறு படம் ப்ரொடியூஸ் பண்ணேன். நைன்டி ஒன்ல ஸ்டார்ட் பண்ணேன், டூ தௌசண்ட் ஃபோர்ல நிறுத்திட்டேன். இனிமே வந்து இது இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப அபாயகரமான ஒரு இதுவா இருக்கு அப்படின்னு நான் நிறுத்தேன். தானுசெல்லாம் எப்படி படம் எடுக்கிறாரு எங்களுக்கு தெரியல, லைக்கெல்லாம் எப்படி படம் எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஒரு ரிஸ்க், அதை வந்து முன்னாடி ரிஸ்க் இருந்தது, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரிஸ்க் இருந்தது. இப்போ வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிஸ்க் இருக்கு. ஃபர்ஸ்ட் காப்பி வந்து அஞ்சு கோடினா நஷ்டம் வந்து பத்து கோடி ஆயிடுது. அதனால அதை எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்து ஒரு பதினாறு படம் நான் என்னால் ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. ஆனா இன்னைக்கு வர ஒரு ப்ரொடியூசர் ஒரு படத்தோட தான் போறாங்க. என்னைக்கு வந்து அந்த படம் எடுக்கிற ப்ரொடியூசர் அடுத்த படமும் எடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த இண்டஸ்ட்ரி உருவாக்கி கொடுக்குதோ அப்பதான் அது வந்து இண்டஸ்ட்ரியா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்போ நான் ஏன் சொல்றேன்னா, தயாரிப்பாளர்கள் நல்லா இருந்தாதான் தொழிலாளர்கள் நாங்கள் நல்லா இருக்க முடியும். நீங்க ஓடிடி தளங்கள் கூட நல்லா இருக்கும். நீங்களே எல்லாத்தையும் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. எல்லா இதுவும் ப்ரோக்ராம் நீங்க ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. அங்க தயாரிப்பாளர்கிட்ட இருந்து நீங்க பே பர் வியூ இல்ல பணம் கொடுத்தோ ஏதோ ஒரு வாங்குறீங்க. அப்போ இது கலந்து பேசி உங்களை மட்டும் சொல்றதா நினைக்காதீங்க கோச்சி, இந்த சம்பந்தப்பட்ட எல்லாருமே. ஏன்னா இப்போ வந்து புதுசா தலைவரா வரப்போறார் குமரன், தமிழ் குமரன். நீங்க உங்களுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. நீங்க ஒரு சுனாமி வந்த பிறகு நீங்க வந்து பதவிக்கு வர போறீங்க. இப்போ வந்து இந்த ஓடிடி வந்து படம்லாம் வாங்குறத நிறுத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்த போதும் நீங்க இந்த தலைமை பதவிக்கு வர பொருள்ல இருக்கீங்க. அதனால உங்களுக்கு ஒரு பெரிய கடமை காத்திருக்கு. அந்த கடமையை இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி இப்போ ஹார்ட்ல பேட்டில் நடிச்சவங்க எல்லாருமே வந்து அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு பியூட்டிஃபுல்லா இருந்தது. இப்போ வந்து உண்மையா வந்து இந்த மீட்டரை வச்சுட்டு இருந்தா என்னால கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்ல முடியாது. அப்ப ஒண்ணு ரோஜா கையில கொண்டு வந்துட்டு இந்த வச்சுட்டு என்னங்க பேட்டரியை கை வச்சு பாருங்க, எனக்கு என் பேரை சொல்லு, மீட்டர் ஓடுதா இல்லையான்னா நிறைய பேரோட கல்யாணம் நடந்தே இருக்காது. எல்லாரும் வந்து ஏதோ ஒண்ணு பொய்ய வா அதை சொல்லி தான் ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணியிருப்போம், லவ் பண்ணியிருப்போம். லவ் பண்ணும்போது இதை சொல்றது எல்லாமே பொய்யா தான் இருக்கும். உனக்காக நான் காத்திருப்பேன், உனக்கு எல்லாமே பொய் தான். உண்மை வந்து கல்யாணத்துக்கு பிறகுதான் ஸ்டார்ட் ஆகுது. கல்யாணம் வரைக்கும் வந்து காதலிக்கும் போது அவனும் போய் பொய் சொல்லுவான், பொண்ணும் பொய் சொல்லுவான். நீ தான் உலகத்துல அழகின்னுவான், நீ நீ இல்லைன்னா நான் வாழவே முடியாதுன்னா. அப்புறம் கல்யாணம் பண்ண சத்தா நீ செத்தாதாண்டி நான் ஒரு நிம்மதியா இருக்க முடியும். என்ன அது வந்து அந்த மீட்டர் இருந்திருந்தா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து அந்த மீட்டரை வச்சு எவ்வளவு பர்சன்ட், எழுபத்தி நாலு பர்சன்டா சரி ஓகே பாஸ், நாற்பது பர்சன்ட் தான் இருக்கா, வந்து ஆவரேஜா இருக்கு வச்சுக்க, நீ அடுத்த ஆளை பாக்குறேன் நான், அவன் ஐம்பது பர்சன்ட் வருது, குறைஞ்சபட்சம் ஐம்பது பர்சன்ட் வருதான்னு பார்த்துருக்கலாம். நீங்க வந்து ஹார்ட் எங்க அதான் சிவானி இந்த பேட்டரியை வந்து கொஞ்ச நாள் முன்னாடி கண்டுபிடிச்சிருந்தா நிறைய கல்யாணம் இன்னும் போயிருந்திருக்கும். அந்த வகையில இன்னொரு பேட்டரியை அடுத்து யாராவது கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும். என்ன பேட்டரினா அவன் பேசும்போது உண்மை பேசுறானா பொய் பேசுறான். அப்ப இந்த மேடையில் எவனே பேச முடியாது. இந்த படம் வெற்றி அடைந்து நூறாவது நாள் வெற்றி விழா நாங்கள் ஒன்று சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்ல, ஏய் மீட்டர்ல கை வைடா, ஏன்னா ஓடாத படத்துக்கு எங்க நான் வாழ முடியல.
அப்படிதான் வந்து பேச வேண்டியிருக்கோம். நல்ல வேளை சதாசிவம், இந்த பேட்டரி இந்த மீட்டரை மட்டும் நீங்க கண்டுபிடிச்சிடாதீங்க, இந்த படத்தோட நிறுத்துறீங்க. அப்பதான் நிறைய காதல் வந்து கல்யாணத்துல முடியும், இல்லைன்னா எந்த காதலும் கல்யாணத்துல முடியாது. ரொம்ப அழகா வந்து படிச்சிருக்கீங்க. அப்புறம் வந்து ஹீரோயின் பேரை நிறைய தடவை ரிப்பீட் பண்ணி சொல்லணும்னு நினைச்சா சொல்ல முடியல. பாடினியா பாட்டினியா இல்ல பாடினியா அப்படின்னு. ஆ வெரி குட். அது மாதிரி வந்து குரு வந்து நல்லா பேசினாரு, தன்னுடைய சகாக்களுக்காகவும் பேசினாரு. இப்போ வந்து நிறைய வாய்ப்பு இருக்கு. முன்னாடி வந்து என் நான் திறமைசாலியா இருக்குன்னா என் திறமையை கொண்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்த வைக்கிறது வந்து பல பல வருஷங்கள் நான் போராடணும். ஏன்னா ஒரே ஒரு டோர் தான் இருந்தது. அப்ப நான் வந்து அந்த டோர்ல நின்று அவங்க வெளியே வராங்களா வெளியே வராங்களா இல்லை டோர் திறக்குதா நான் உள்ள போய் எப்போ சொல்றது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் ஒரு ஒரு ஹீரோயின் வேணும், அவ அழகா இருக்கா திறமையா இருக்கான்னு ஒரு ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸுக்கு வந்து ஒரு போட்டுட்டா இந்த பொண்ணு யார் இந்த பொண்ணு யாருன்னு தேட வேண்டிய நிலையை அந்த பொண்ணை ஏற்படுத்த முடியும். அது மாதிரி வந்து இன்னைக்கு யூடியூப் வந்த பிறகு வந்து பல திறமைசாலிகள் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு ஒரு பண்ணும்போது ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது நாங்கள் முன்னாடி வந்து நாங்கள் படம் எடுத்துக்கிட்டு இருந்தோம், ஜனங்க பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ ஜனங்க படம் எடுக்கிறாங்க, நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். காலையில் எழுந்தா குறைஞ்சபட்சம் ஒரு நூறு ரீல் நான் பார்க்குறேன். அப்போ இவ்வளோ சிந்தனை வந்து அங்கே கிட்ட இருக்கு. அப்போ அந்த சிந்தனையை திறமையை உலகம் பார்க்குற அளவுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எல்லாராலும் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு இருக்குது. அதனால திறமைசாலிகள் யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல கண்டென்ட்டும் நல்ல திறமையும் இருந்தால் நிச்சயமா இந்த உலகம் உங்களுக்கு ஒரு ரெட் கார்பெட் போடும். அதுக்கான அஸ்திவாரமும் அதுக்கான முதல் ஆரம்பம் தான் இந்த ஹார்ட் லைஃப் பேட்டரின்னு நினைக்கிறேன். நிச்சயமா வந்து இந்த பார்க்கும்போது ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு யூத்ஃபுல்லாக ஒரு இருக்கு. இந்த யூனிட் நிச்சயம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த மேடையில் நான் சொன்ன விஷயத்த கௌஷிக்கும் வி எஸ் ராகவனும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இந்த முதல்ல முதல் கட்டமாக உங்கள் இனிமே ஜி ஃபைவ்ல வர எல்லா டெக்னீஷியனும் எல்லா ஆர்டிஸ்ட்டும் அதனால வந்து பணத்தில் மட்டுமல்ல புகழிலும் அவங்க வந்து பெயர் அடையணும், ப பிரபலம் அடையணும். அதுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு கூறி அனைவரையும் வாழ்த்தி சரண்யாவுக்கு இது ஒரு சரண்யாவோட சன் வந்து உண்மையிலே எட்வர்ட் வந்து ஒரு சாங் நினச்சிருந்தார் எனக்கு ரொம்ப டூ ஒன் இயர் முன்னாடி ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது. யாருன்னு கேட்டால் என்னோட சன்னு சார்னாரு. உண்மையை சார் எட்வர்ட் you டெஃபினட்டாக நீ வந்து மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டராக வருவ. இந்த மேடையில் உன்னையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.